லவ் பண்ணுவான்.
அதான்
எங்கேயோ கருப்பா நாலு பல்லு இருக்க பிள்ளைய லவ் பண்ணானே அவன்.
எட்டி கூட பார்க்க மாட்டான்.
அதுக்கு கண்ணு இல்லையா? அவ சொல்லுவா மத மரணா கட்டு. உடனே இவன் சூடு கட்ட பையன் ஆம்பளை மீசை வச்சிருக்கான் தானே, உண்மையிலேயே காதலிச்சா கூட்டிட்டு வந்து நம்ம ஐயா கிட்ட வச்சு தாலியை கட்டு.
ம்
அவன் ஆம்பளை
ம் ஆமா,
பொண்ணு கட்டிருக்காண்டு அசோக்குமார் ஆல்பர்ட்டா போயிட்டான், சுகுமார சுலைமானா போயிட்டான்.
பேரையே மாத்திட்டான் மாத்திட்டான்.
பொண்ணு கிடைக்காதா?
ம்
உனக்கு லவ் பத்தி என்ன தெரியும் பாக்குற? காதலிச்சு வாழ்ந்தவங்கடா.
அதான்.
ஆமா, அப்படி ஒரு கல்யாணத்தை சிக்கல் இருந்தா வா சாமி போவா. நான் உன் கல்யாணம் நான் நான் உன் கல்யாணம் தந்தேன்.
ம் கூட்டிட்டு அங்க வா. அதான்.
வழக்கு போட்டா வக்கீல் இருக்காரு, சிவலிங்கம் இருக்காரு, பாத்துக்கலாம்.
ம்
நாளைக்கு வந்துருவாங்க, ரெடியா இருக்காங்க போல இருக்கு, வந்துருவாங்க பார்த்துடுங்க.
ஆமா, அப்புறம் என்ன? வா.
நீ தான் கூட்டிட்டு வர்ற ஐடியா
ஏ, அதுக்குன்னு சின்ன பிள்ளைய கூட்டு வந்துடுறாங்களே. ஒரு பையன், ஐயா சொல்லு அரசம்பதியில் இருக்கு. யாருப்பா? நானா? இங்க தான் களக்காடு பக்கத்துல இருந்தான், கொஞ்சம் தூரத்துல. என்னடா அரசம்பதியில் கல்யாணம் பண்ணி வைப்பீங்கன்னு சொன்னீங்களே ஐயா. ஆமா, நான் என் லவ்வரை கூட்டிட்டு வந்துட்டேன். ஹே, லவ்வரை கூட்டிட்டு வந்துட்டியா? ஆமா, அவ அப்பா அம்மாவோ உங்க அப்பா அம்மா யாராவது வந்திருக்கா? எங்க அப்பா அம்மா வருவாங்க, ஆனால் வர முடியாது. ஏன் வர முடியாது? வீட்டை சுற்றி ஆளு, பொண்ணு வீட்டுக்காரன் அங்கே போய் எங்கள் அப்பா அம்மாவை அடிக்க வைக்க போய் நிற்காங்க. நீ எப்படி வந்த? நேத்தான் பத்தாம் கிளாஸ் பரீட்சை முடிஞ்சு முடிஞ்ச உடனே எத்தனாம் கிளாஸு? பத்தாம் கிளாஸ்.
சத்திட்டு.
பதினஞ்சு வயசு அவரை புள்ளியை குடிச்சு வந்துருக்கான்.
ம் சின்ன பிள்ளை கூட்டு வந்துட்டான்.
யோசிச்சு பாருங்க.
அதானே.
அப்புறம் நான் என்ன உள்ள போறேக்கா?
ம் ஆமா, சின்ன பிள்ளை கூட்டு வராத, ஒரு முப்பத்தஞ்சு நாற்பது போல கூட்டிட்டு வா.
என்னால இப்படியெல்லாம் கூட்டிட்டு வந்துடாதீங்களே. ஆ,
அப்ப சட்ட சிக்கல் இல்லை, நமக்கும் பிரச்சனை இல்லை.
நீ இப்படி சொல்ல போய் தான் ஒவ்வொருத்தரும் பொண்டாட்டி கொடுத்து பாம்பு போல இருக்கான்.
என்ன
நிலைமையை விட்டுறாங்க ஐயா. இன்னைக்கு காலம் மாறி போச்சு. அதனால தான் சொல்லேன், ஆண்டவர் சொன்னது ஒரு நாள் போகல. சின்ன பிள்ளை எல்லாம் சிற்றின்பம் செய்திடுவான், பாயம் வரும் என்று பெண்கள் நிலை எறிவார். கள்ள கணவருடன் அதிமிகமாக இருக்கா கூடி உள்ளம் திறந்த கோதையரை பெண்ணெனவே நாடி அவர் எண்ணி நண்டு கொண்டுதான் சாவார். தேடிக்குள்ளே வாழ்வார்கள், கீறி கொண்டும் வாழ்வார்கள், நம்பி கொண்டும் வாழ்வார்கள், நாண்டு கொண்டு இறப்பார்கள். மக்கள் கொலைகளவு அதிகமப்பா கேடு ராசுடா. பின்னால் அழிவு எவ்வளவு எவ்வளவு இன்னைக்கு நித்தமும் கொலை. தமிழ்நாடு முழுக்க இன்னைக்கு பார்த்தா எங்க பார்த்தாலும் கொலை. ஆளுங்களி மாய்க்க வந்தவரா,
பத்தவதாரம் எடுத்தவரா, பாலுங்களி மாய்க்க வந்தவரா,
திருநாள் கண்டவரா, நீலவண்ணமே வைகுண்டரா.
நித்த திருநாள் கண்டவரா, நீலவண்ண மேனி வைகுந்தரா, பத்தவதாரம் எடுத்தவரா, பாலுங்களி மாய்க்க வந்தவரா.
மண்டலமா காவி உடையோடு சாமி வரா.
பாவி நீச குலமடிக்கு மாசி இருபதில் வந்தவரா.
பாவி நீச குலம் அடிக்க மாசி இருபதில் வந்தவரா.
பத்தவதாரம்
எடுத்தவரா பாடுகளை மாய்க்க வந்தவரா.
அன்பு பெரிதென்று சொன்னவரா பேயை எரித்த பெரியவரா.
அன்பு பெரிதென்று சொன்னவரா பேயை எரித்த பெரியவரா.
சாமி வருவத பாருங்கம்மா.
தங்கு முழக்க ஓசையோடு சாமி வருவத பாருங்கம்மா. அவதாரம் எடுத்தவரா பாடுகளை மாய்க்க வந்தவரா.
அன்னம் தருவா தனம் தருவா ஐந்து பதி தந்த வைகுண்டமே.
அன்னம் தருவா தனம் தருவா ஐந்து பதி தந்த வைகுண்டமே.
நாரனுக்கு நாடு பருவீடு பணிகளம்மா.
அடுகலி தந்த நாரனுக்கு நாலு பருவீடு பணிகளம்மா.
அவதாரம்
எடுத்தவரா பாடுகளை மாய்க்க வந்தவரா.
உச்சிப்படி பாமுக பாட்டா பொய்யாரமாய் மணி மண்டபமா.
உச்சி பாட்டா பொய்யாரமாய் மணி மண்டபமா.
உச்சிப்படி பாமுக பாட்டா பொய்யாரமாய் மணி மண்டபமா.
ஐயா உச்சி படி பாவுக பாட்டா பொய்யாரமாய் மணி மண்டபமா.
சந்தன கோடி பறக்கும் சாமி தோப்புக்கு வாருங்கம்மா.
சந்தன வர்ண கொடி பறக்கும் சாமி தோப்புக்கு வாருங்கம்மா.
அவதாரம் எடுத்தவரா வாழுங்கள் மாய்க்க வந்தவரா.
பத்தவதாரம் எடுத்தவரா பாடுகளை மாய்க்க வந்தவரா.
திருநாள் கண்டவரா நீலவண்ண மேனி வைகுண்டரா.
நித்திர திருநாள் கண்டவரா நீலவண்ண மேனி வைகுண்டரா.
அவதாரம்
எடுத்தவரா பாடுகளை மாய்க்க வந்தவரா.
ஐயா நல்லா கை தட்டுங்க. சேர்மாதேவி ஆரம்பிக்கிற இடம். இவரு பால் வாங்கி போட்டு அப்படியே வந்துட்டு இருந்திருக்காரு. யாரு கார்ல வந்தான்னு தெரியல, தட்டி போட்டு போயிட்டான். நான் இங்கெல்லாம் முடியாதுன்னு திருவனந்தபுரத்தில் கொண்டு வச்சு பொண்ணு ஃபோனில் என்கிட்ட அழுது, எங்கள் அப்பா சீரியஸ், தப்ப முடியாதுன்னு சொல்லிட்டாங்க. ஐயா அப்பா வேணும், உங்கள் அம்மாட்ட கொடு. அம்மா ஃபோன்கிட்ட அழுது, நீ கட்டியிருக்கிற கலர் புடவை ஒரு நாளும் உன்னை விட்டு போகாது ஐயா காப்பு அன்னு சொல்லி காலம் நிறைய குணமாயிட்டார். யாருன்னு தெரியாது, அந்த அளவுக்கு இருந்தவர் இன்றைக்கு ஐயாவுடைய அருளால் பரிபூரணம் ஆகி இந்த செல்வம் இன்னைக்கு உங்க முன்னால நிற்கிறாருன்னா வைகுண்ட சுவாமி வரம் தரக்கூடிய ஈசன் அந்த சிறப்புக்குரியவர் ஐயா தந்த சிறப்பு இப்ப தெரியுதா?
ஐயா உண்டு ஐயா.
அன்னம் தருவார், தனம் தருவார், ஒரு நாள் கூட ஐயா உண்டியா
நான் என்ன இந்த இடத்துல நிற்கிறேன்னா, நம்ம வகுப்படிப்பில் ஒரு வார்த்தை சொல்லுவாங்க, ஐயா நிச்சயித்தபடி அல்லாது மனிதன் நிச்சயித்தபடி இல்லை என்று ஒரு வார்த்தை சொல்லுவாங்க. ஐக்ரௌண்டில் கொண்டு போனாங்க, செத்து போச்சுன்ட்டாங்க. அதுக்கு அடுத்தது அங்கேருந்து நேரு திருவனந்தபுரம் கொண்டு போனாங்க. அங்கேயும் இருபத்தி எட்டு நாள் இருந்தேன். அங்கேயும் நாளை காலையில் நீங்கள் தூக்கலான்னு சொல்லிட்டாங்க. பிறகு என் வீட்டுக்காரி ஐயாட்ட தான் கேட்டாப்புல, உங்களுக்கு என்ன துரோகம் அவர் செய்தார், அவர் உயிரை கொடுங்கன்னு கேட்டாப்புல. இன்னைக்கு நான் இந்த இடத்த வந்திருக்கேன். காரணம் நீங்கள் கேட்கலாம், இவ்வளோ நம்பிக்கையோடு இருக்கிற ஐயா இப்படி செய்தாரே. என்னுடைய பரம்பரை இதே. என்னுடைய தாத்தா இறந்தது ஐம்பத்தெட்டு வயசு, எங்கள் அப்பா இறந்தது அறுபது வயசு, எங்கள் மூதாதையர் அறுபது வயசு மேலே யாரும் வாழ்ந்தது கிடையாது. இன்றைக்கி நான் இந்த இடத்துல இருந்துட்டு இருக்கேன்னா எனக்கு ஐயா வேறு எந்த தெய்வம் கிடையாது, ஐயா உண்டு.
ஐயா உண்டு ஐயா.
ஐயாவை நம்புங்க, கண்டிப்பாக உங்களுக்கு தருவார்.
நிச்சயமா.
நான் எந்த சந்தேகம்னாலும் எனக்கு ஐயா தான்.
ஐயா ஐயா வாதாடணும் இல்லையா? வாதாட வேணும் இல்லை. ஒவ்வொருத்தரும் இன்னைக்கு அரசம்பதியில கூட்டங்கள் வரும். அந்த வருகின்ற பொழுது ஒவ்வொருவருக்கும் ஐயா கொடுக்கிற அற்புதத்தை அவங்க சொல்கிற போது சிறப்பு சிறப்பு. எங்க ஐயா மாதிரி திருநெல்வேலி கரையிருப்பு நாராயணன் எங்கள் அன்பாலயத்தின் நெல்லை மாவட்ட தலைவர், இது துணைத் தலைவர் நம்பிராஜன். இவர் பேட்டையில் ஒரு பெரிய பதிவு வச்சிருக்கிறார். ஆடி மாதம் அவருடைய காட்சி நடக்கும்போது சுமார் ஐயாயிரத்துக்கு மேலே மக்கள் கூட்டம் பயங்கரமாக இருக்கும். வருஷந்தோறும் அது வந்து கிளைமாக்ஸ் மாதிரி இருக்கும். அப்படிப்பட்ட ஒரு பதி பண்டாரம் இன்னைக்கு நம்ம இடத்துக்கு வந்திருக்கார். இப்படி இது எங்கள் இன்ஸ்பெக்டர் ஐயா சரவண முருகன். எல்லோரும் எனக்கு ஆண்டவன் தந்த ஒரு பெரிய வரம், ஒரு சொத்து. நல்லா இருக்கும், நல்லா இருக்கும் ஐயா, எல்லாம் நல்லா இருக்கும் ஐயா. ஐயா.